யக்பிபே ஜலமேதேன ஸ்தோத்ரேணைவாபிமந்திரிதம் தஸ்ய குட்சிகதா தோஷா சர்வே நஸ்யந்தி தட்சணாத். குரு ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரம் ஸ்லோகம் எண் இருபத்தி ஐந்து. எவர் ஒருவர் இந்த ஸ்தோத்திரத்தால் அபிமந்திரித ஜலத்தை உட்கொள்ளுவரோ அவருடைய உதர சம்பந்தமான எல்லா உபாதைகளும் தோஷங்களும் அக்கணமே நசிந்திடும். இந்த புண்ணியமான ஸ்தோத்திரத்தால் அபிமந்திரித்த ஜலத்தை உட்கொண்டால் வயிற்றில் ஏற்படும் எல்லா தோஷங்களும் ரோகங்களும் அட்சணமே நீங்குகின்றன என்று ஸ்ரீமத் அப்பண்ணாச்சாரியார் கூறுகிறார். யத் பிருந்தாவனமாசாத்திய பங்கு கஞ்சோபிவாஜன ஸ்தோத்ரேணானேன யக் குர்யாத் பிரதட்சிண நமஸ்கிருதி சஜங்காலோ பவேதேவ குருராஜ பிரசாததக. குரு ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரம் ஸ்லோகம் எண் இருபத்தி ஆறு. கால் முடமுள்ளவனாய் இருந்தாலும் சரியே, நொண்டியாய் இருந்தாலும் சரியே, இந்த ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரத்தை சொல்லிக்கொண்டு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியின் பிருந்தாவனத்திற்கு பிரதட்சிண நமஸ்காரம் செய்தால் அவன் குருவான ஸ்ரீ ராகவேந்திரரின் அருளால் வேகமாய் நடக்கும் சக்தியை கட்டாயம் அடைந்தே தீர்வான் என்று ஸ்ரீமத் அப்பண்ணாச்சாரியார் கூறுகிறார். பின் குறிப்பு, மூல பிருந்தாவனம் போல் மற்ற பிருந் மிருத்திகா பிருந்தாவனங்களிலும் இதை அனுஷ்டிக்கலாம். நண்பர்களே, நாம் ஒவ்வொரு வியாழன் அன்றும் நம் Bhakthi Chinthana சேனலில் வெளியிடும் குருவாரம் குரு மகிமை என்ற வீடியோக்களுக்கு தற்போது நல்ல அமோகமான வரவேற்பு கிடைத்து வருகிறது. நம் மக்கள் இந்த வீடியோக்களை விரும்பி ரசித்து வருகிறார்கள் என்பது இதனால் புலனாகிறது. நான் தற்சமயம் என் குடும்பத்துடன் யூகே யுனைடெட் கிங்டம் லண்டனில் இருப்பதால் இந்த வீடியோ லண்டன் மாநகரத்திலிருந்து வெளியிடுவதில் பெருமிதம் கொள்கிறேன். நாம் இந்த வாரத்தின் குருவாரம் குரு மகிமைகளை நமது வீடியோ எண் நூற்றி இருபத்தி ஒன்பதின் மூலமாக காண்போம் வாரீர். உடுப்பியில் ஸ்ரீ ராகவேந்திர மகிமை. ரஜத பீடபுரம், ரௌப்பிய பீடபுரி, பரசுராம க்ஷேத்திரம் என்றெல்லாம் உடுப்பிக்கு பெயருண்டு. பரசுராமர் தனக்கென தனது பரசுவினால் பூமியில் ஏற்படுத்தி கொண்ட பிரதேசம்தான் பரசுராம க்ஷேத்திரம் எனப்படுகிறது. நீர்வளமும் நிலவளமும் அடர்ந்த கானகங்களும் எழில் கொஞ்சும் சோலைகளும் மலைகளும் அடர்த்தியான ஆறுகளும் கூடிய அற்புத பிரதேசம்தான் பரசுராம க்ஷேத்திரம். தெற்கு கன்னடமும் கேரளத்தின் ஒரு பகுதியும் பரசுராம க்ஷேத்திரமாகும். உடுப்பி, மூகாம்பிகை, தர்மஸ்தலா, சுப்பிரமணியா, கோகர்ணம், சோதே, சிருங்கேரி போன்ற ஸ்தலங்களில் பிரயாணம் செய்தவர்கள் மேலே நான் சொல்லியுள்ள இடக்கு இயற்கையின் வனப்பினை கண்ணார கண்டு புலகாங்கிதம் அடைந்திருப்பார்கள். அந்த இயற்கையில் கொஞ்சம் உடுப்பியும் மால்பே கடற்கரையும் ஸ்ரீ மத்வர் அவதரித்த பாஜக கஷேத்திரமும் ஒருமுறை தரிசித்தால் மீண்டும் மீண்டும் தரிசிக்க தூண்டும் பரவசத்தை ஏற்படுத்தும். உடுப்பிக்கு சென்றாலே மனம் குளுமையாகிறது. ஏனெனில் உடுப்பியே குளுமையானதுதான். உடு என்றால் நட்சத்திரம்.
பா என்றால் தலைவன். நட்சத்திரங்களுக்கு தலைவன் சந்திரன். அந்த சந்திரனின் தவத்தினால் விளைந்த உடுப்பி நம்மை குளுமையாய் வை இருக்க வைக்கும். மழை காலங்களில் தொடர்ந்து கனமழை பெய்யும். மூன்று நான்கு நாட்களுக்கு சேர்ந்தாற்போல் மழை கொட்டும். ஒரு சமயம் நான் சென்றிருந்த பொழுது மழையென்றால் அப்படி ஒரு மழை. ஆனால் எனக்கு அதுவே கிருஷ்ணர் செய்த கருணையாயிற்று. ஏனெனில் காலை சீக்கிரமே ஸ்நானம் செய்துவிட்டு ஸ்ரீ கிருஷ்ண மடத்திற்கு சென்று கனகன கிடி வழியாக தரிசித்தேன் தரிசித்தேன் தரிசித்து கொண்டே இருந்தேன். அதாவது மழை பெய்ததினால் பக்தர்களின் வருகை சொற்பமாய் இருந்தது. ஆனால் அந்தந்த நேரத்திற்கு பூஜைகள் கிரமப்படி நடைபெற்றன. கோ பூஜையும் மகா பூஜையும். ஆஹா ஆஹா, இவற்றையெல்லாம் காண ஜென்ம ஜென்மங்களில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று மனம் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டது. இரவு நடைபெறும் ரங்க பூஜை இருக்கிறதே, அதை வார்த்தைகளால் விளக்க முடியாது. நூற்றுக்கணக்கான விளக்கொளியில் அந்த விளக்குகளை நாமும் ஏற்றி மகிழலாம். பரியாய சுவாமிகள் தங்கப்பிடி போட்ட சாமரத்தை அழகாக வீச ஸ்ரீகிருஷ்ணரின் தரிசனம் கண்கொள்ளா காட்சி. நான் உடுப்பியில் இருந்த நாட்களில் காலை முதல் இரவு வரை அங்கேயே இருந்தேன். பக்தர்கள் எத்தனை ஆயிரம் பேர் வந்தாலும் அனைவருக்கும் மதியமும் இரவிலும் கூட போஜனம் வழங்கப்படுகிறது. இதனாலேயே உடுப்பி கிருஷ்ணனுக்கு அன்னபிரம்மா என்று பெயர் வழங்கப்படுகிறது. நானும் அங்கேயே உணவருந்தி இரவு படுப்பதற்கு மட்டும் காட்டேஜுக்கு வந்தேன். உடுப்பி கிருஷ்ணருக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம். ஞாயிற்றுக்கிழமைகளில் கீதோபதேச அலங்காரத்தில் கிருஷ்ணரின் திருக்காட்சி நம்மை மெய்சிலிர்க்க வைக்கும். தீபஜோதியில் தங்க ரதத்தினில் பார்த்தன் பின் அமர சாரதியாய் உடுப்பி கிருஷ்ணர் விளங்க தேஜோமயமாய் அந்த கர்ப்பகிரகமே திவ்யமாய் திகழும் திருக்காட்சியை நேரில் சென்று அனுபவித்தால்தான் அந்த முழுமையான அனுபவத்தை உணர முடியும். ஓரிரு நாட்கள் இருந்ததற்கே இப்படி உள்ளம் குதூகலிக்கிறதே. ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் ஓராண்டு காலம் தங்கி இருந்து கிருஷ்ணரிடமே சரணாகதியாகி அற்புதமான கிரந்தங்களையெல்லாம் எழுதியிருக்கிறாரே, அது எவ்வளவு மகத்தானது. ஸ்ரீ ராகவேந்திரனின் இலக்கிய பொற்காலம் என்று ஸ்ரீ ராகவேந்திரர் ஓராண்டு காலம் உடுப்பியில் இருந்தார். கடலில் தத்தளித்த மா கப்பலின் மாலுமிக்கு வழிகாட்டியதால் அந்த நன்றியால் அவன் அளித்த பொன்னையும் பொருளையும் வேண்டாம் என்று சொல்லி பாரத்திற்காக இருபுறமும் வைக்கப்பட்டிருந்த இரண்டு கோபி சந்தன கட்டிகளை பெற்றுக்கொண்ட மத்வர் ஒன்றிலிருந்த பலராம விக்கிரகத்தை மால்பே கடற்கரை அமைந்துள்ள வடபாண்டேஸ்வரத்திலும் மற்றொன்றை கொண்டு வந்து உடுப்பியிலே உடைத்து கரைத்த போது கிடைத்த கிருஷ்ண விக்கிரகத்தை உடுப்பியிலும் பிரதிஷ்டை செய்தார். பொன்னையும் பொருளையும் ஒரு பொருட்டாய் மதிக்காமல் அந்த கோபிச்சந்தன கட்டிகளை குறிப்பாக மத்வர் கேட்டு பெற்றதை பார்த்தால் அதனுள் விக்கிரகங்கள் இருக்கும் என்று தெரிந்தே அவற்றை கேட்டு பெற்றிருப்பாரோ என்று தோன்றினால் அதே அந்த யூகம் சரிதான். ஏதோ விலை மதிப்பற்ற செல்வங்களை விடுத்து கோபிச்சந்தனத்தை பெற்று வந்து அதை உடைத்த போதுதான் கிருஷ்ண விக்கிரகம் கிடைத்த அற்புதம் நிகழ்ந்தது என்று ஸ்ரீ மத்வருடன் உடன் இருந்தவர்களுக்கு வேண்டுமானால் பொருந்தும். ஆனால் ஸ்ரீ மத்வாச்சாரியருக்கு அந்த கோபிச்சந்தன கட்டிகளில் ஸ்ரீ கிருஷ்ணர் விக்கிரகம் உள்ளது ஞானத்தினால் தெரிந்திருக்கிறது. அப்படி தெரிந்ததினால்தான் அவற்றை மட்டும் கேட்டு பெற்றிருக்கிறார். பொன்னும் பொருளும் எங்கு வேண்டுமானாலும் கிடைக்கும். ஆனால் அந்த கிருஷ்ண விக்கிரகத்திற்கு ஈடாக அந்த பொன்னெல்லாம் முன்னிற்குமா? அல்லது எவ்வளவுதான் கொட்டி கொடுத்தாலும் கிடைக்கக்கூடிய விக்கிரகமா அது? ஏனெனில் துவாபர யுகத்தில் பாண்டவர்களிலே பீமனாக ஸ்ரீ மத்வர் அவதரித்த போதே அந்த விக்கிரகத்தை கண்டிருக்கிறார் அல்லவா? அதன் மகத்துவத்தையும் அறிந்திருக்கிறார் அல்லவா? தனது சகோதரனாகிய அர்ஜுனன் ஆசை தீர பூஜித்த விக்கிரகத்தை பீமசேனரும் பக்தியுடன் கண்டிருக்கிறார். தற்போது கலியுகத்திலே மத்வராக மறுபிறப்பு எடுத்தபோது அந்த கோபிச்சந்தன கட்டியிலே அதே கிருஷ்ண விக்கிரகம் இருப்பதை அறிந்து அதனால்தான் அதை பெற்றார். கடலிலே சூறாவளி ஏற்பட்டதும் கப்பல் திசை தெரியாமல் தத்தளித்த போது ஸ்ரீ மத்வர் தனது காஷாயத்தை அசைத்ததெல்லாம் அந்த கிருஷ்ணனின் திருவிளையாடல்தான். அதை போன்ற ஒரு சம்பவத்தை ஏற்படுத்தி ஸ்ரீ கிருஷ்ணர் உடுப்பியிலே வாசம் செய்ய ஸ்ரீ மத்வரை ஒரு கருவியாக்கி கொண்டார், அவ்வளவே. சரி, துவாபர யுகத்தில் அர்ஜுனன் பூஜித்த விக்கிரகம் எப்படி கலியுகத்தில் கோபிச்சந்தன கட்டியில் வந்தது? அர்ஜுனனுக்குத்தான் குருக்ஷேத்திர போரில் நிஜத்திலேயே கண்ணன் சாரதியாக இருந்திருக்கிறாரே, அதனால் விக்கிரகத்தை ஏன் அர்ஜுனன் பூஜித்திருக்க வேண்டும்? அப்படியே பூஜித்திருந்தாலும் அந்த விக்கிரகம் யாரால் கிடைத்திருக்கும் என்பன போன்ற கேள்விகள் உங்கள் மனத்திலே எழக்கூடும். அவற்றுக்கான விடைகளை சுருக்கமாக கண்டு ஸ்ரீ ராகவேந்திரர் உடுப்பியிலே எழுந்தருளிக்கும் இருக்கும் நிகழ்ச்சிகளை காண்போம். கம்சனின் சிறையிலே வசுதேவரும் தேவகியும் வாடியதோடல்லாமல் அவர்களுக்கு பிறந்த குழந்தைகளையும் வரிசையாக கம்சன் கொன்றதனால் ஆற்றமாட்டாது அழுது புலம்பினர். ஏழு குழந்தைகளை பறிகொடுத்திருந்த நிலையில் எட்டாவதாக கண்ணன் பிறந்து பிறந்ததுமே அதிசயம் புரிந்தான். அனைவரையும் மயங்க வைத்து வசுதேவர் மூலம் சிறையிலிருந்து வெளியேறி யமுனையை கடந்து கோகுலத்தில் நந்தகோபரிடம் தன்னை சேர்ப்பித்துவிட்டு மீண்டும் வசுதேவர் சிறைக்கே திரும்பி முன்பிருந்த அதே நிலையில் விலங்குகள் பூட்டப்பட்டு சிறையிலே இருக்க வைத்ததெல்லாம் கண்ணனின் லீலையன்றோ? கண்ணனை தேவகி பெற்றிருந்தாலும் வளர்க்கக்கூடிய பாக்கியம் யசோதைக்குத்தான் கிடைத்தது. அதுவும் பாலகிருஷ்ணனாக கோகுலத்தில் கொட்டமடித்ததெல்லாம், ஆயர்குலப் பெண்களுக்கு ஆட்டம் காட்டியதெல்லாம், யாரும் அறியாது ஒவ்வொருவர் வீட்டினிலும் வெண்ணையை திருடி தின்றதெல்லாம், மற்றவர்களெல்லாம் யசோதையிடம் வந்து புகார் செய்ததெல்லாம் எத்துணை எத்துணை ரசமான விளையாட்டுக்கள். இதனால் தன் மகன் கண்ணன் பெரியவனாகி ருக்மணியை மணந்த பின்னரும் கூட பாலகிருஷ்ணனின் லீலைகளை காணாமல் போனதே என்ற ஏக்கம் தேவகிக்கு இருந்து வந்தது. தேவகியின் ஏக்கம் மாட்டுப்பெண் ருக்மணிக்கும் தொற்றிக்கொண்டது. என் கண்ணன் பாலகனாய் இருந்தபோது என்னவெல்லாம் செய்தான் தெரியுமா என்று ஆரம்பித்து தேவகி சொல்லத் தொடங்கினால் ருக்மணி தன்னை மறந்து கேட்டுக்கொண்டிருப்பாள். என்னால் தான் அவரின் பாலலீலைகளை பார்த்திருக்க முடியாதென்றால் சந்தர்ப்ப சூழ்நிலைகளினால் உங்களாலும் அவற்றை அனுபவிக்க முடியாமல் போய்விட்டதே அத்தை என்று ஏக்கத்தோடு சொன்னாள் ருக்மணி. கண்ணனிடம் கேட்டால் நம்மோது நம்மால் இப்போது கூட அவனின் பால லீலைகளை காண இயலும். அத்தே அத்தே கேளுங்கள் அத்தே, நானும் கூட கேட்கிறேன் அத்தே. இதன்படி தேவகியும் ருக்மணி தேவியும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிடம் தமது அபிலாஷையை சொல்ல அவரும் அவர்களின் ஆசையை பூர்த்தி செய்ய பாலகிருஷ்ணனாக மீண்டும் தன்னை சிருஷ்டித்து கொண்டார் பகவான். தேவகியும் ருக்மணியும் பாலகிருஷ்ணனைக் கண்டு பொங்கி பூரித்தனர். ஒவ்வொரு ஆடலையும் கண்டு அதிசயித்தனர். தேவகி மத்தினை கொண்டு தயிரினை கடைந்து கொண்டிருக்கும் போது பாலகிருஷ்ணன் ஓடி வந்து எடுத்தெறிந்து உண்டான். தேவகி மத்தையும் தயிர்க்கடையும் கற்றி கயிற்றையும் கையில் வைத்துக்கொண்டு கிருஷ்ணனை விரட்ட அவன் ஓட இவள் பின்தொடர கிருஷ்ணன் தேவகியின் கையிலிருந்த கயிற்றையும் மத்தையும் விடு விருட்டென்று பிடுங்கிக் கொண்டு அற்புதமாக நின்று காட்சி தந்ததை தன்னை மறந்து தேவகியும் ருக்மணியும் கண்ணார கண்டனர். உடனே பாலகிருஷ்ணரும் கிருஷ்ணராக மாறினார். ஆயினும் அந்த மத்தையும் கயிறையும் இரு கைகளிலும் வைத்தவாறு நின்ற கண்ணனின் கோலம் ருக்மணியின் மனத்தை விட்டு அகலவே இல்லை. சுவாமி, எனக்கு ஒரு ஆசை. சொல் ருக்மணி, நிறைவேற்றுகிறேன். தங்களை மத்தும் கயிறும் உள்ளவாறே தரிசிக்க விரும்புகிறேன். இப்போதுதானே தரிசித்தாய்? தரிசித்தேன் தான், ஆனால் தொடர்ந்து பூஜிக்க எனக்கு அதை போன்ற ஒரு சிலை வேண்டும். இது இப்போதே நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி விஸ்வகர்மாவை வரவழைத்து அவருக்கு தனது இடது கையில் தயிர்க்கடையும் கயிற்றையும் வலக்கையில் மத்தினையும் வைத்தவாறு உள்ள கோலத்தை காட்டி அதை போன்ற சிலை ஒன்றை வடிக்கச் செய்தார். வடித்ததும் அந்த சிலையை ருக்மணியிடம் கொடுத்து பூஜிக்க வகை செய்தார். பின்னர் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தனது மனுஷபாவத்தை துவாரகையினின்றும் விலக்கிக் கொள்ள தீர்மானித்து அதற்கான ஏற்பாடுகளில் இருந்தபோது ருக்மணி அந்த கிருஷ்ண விக்கிரகத்தை தொடர்ந்து பூஜிக்குமாறு கிருஷ்ணனின் அன்பிற்கு பாத்திரமான அர்ஜுனனிடம் கொடுத்தாள். அர்ஜுனனும் பயபக்தியுடன் பூஜித்து வந்தான். பின்னர் துவாபர யுகத்தின் முடிவில் பிரளயம் ஏற்பட்டு துவாரகையே மூழ்கியது. அப்போது அந்த விக்கிரகம் நீரில் மிதந்து சென்று ஒரு பாறையில் தங்கி நாளடைவில் பாறையே இறுகிவிட்டது. அந்த பாறை கல்லைத்தான் இந்த கலியுகத்தில் அந்த கப்பலின் மாலுமி பாரத்திற்காக கப்பலின் இருபுறமும் வைத்தான். ஸ்ரீ மத்வர் மால்பே கரைக்கு வந்த கப்பலின் மாலுமியை இந்த கப்பல் எங்கிருந்து வருகிறது என்று வினவிய போது துவாரகையிலிருந்து வருகிறது என்று சொன்னார் அந்த மாலுமி. ஆக மத்வருக்கு கிடைத்த ஸ்ரீ கிருஷ்ண விக்கிரகம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே முன்னின்று செய்யச் சொன்ன விக்கிரகமாகும். தனது விக்கிரகத்தை தன் கையாலேயே ருக்மணிக்கு கொடுத்து பூஜிக்க சொன்ன விக்கிரகம் தற்போதைய உடுப்பி விக்கிரகம். இந்த மகத்துவம் வாய்ந்த கிருஷ்ண விக்கிரகத்தைக் கண்டு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் தன்னை மறந்து உடுப்பியிலேயே சுமார் ஓராண்டு காலம் தங்கிவிட்டார். ஸ்ரீ வியாசராஜரின் சிஷ்யரும் சோதய மடத்தை சேர்ந்தவருமான ஸ்ரீ வாதிராஜர் ஸ்ரீ ராகவேந்திரரின் பரமகுருவான ஸ்ரீ விஜயேந்திர தீர்த்தருக்கு தந்த இடத்தில்தான் ஸ்ரீ ராகவேந்திரர் தங்கியிருந்தார். ஸ்ரீ மத்வரால் நிறுவப்பட்ட அஷ்ட மடங்களும் உடுப்பியை சுற்றி வெவ்வேறு இடங்களில் இருந்தாலும் நிர்வாக வசதிகளுக்காக தேரோடும் வீதியில் அஷ்ட மடங்களும் இயங்குவதற்கான இடங்களை ஏற்படுத்தி தந்தார் ஸ்ரீ வாதிராஜர். அதோடு நில்லாது ஸ்ரீ விஜயேந்திரருக்கும் ஸ்ரீ வாதிராஜர் இடத்தை ஒதுக்கி தந்தார். அதுவும் அது எப்படிப்பட்ட இடம் என்பதை நேரில் செல்லும்போது பாருங்கள். ஸ்ரீ கிருஷ்ண தரிசனம் செய்யும் கனகன கிடிக்கு நேர் எதிரில் இருக்கும். பாருங்கள், ஸ்ரீ விஜயேந்திரருக்கு ஸ்ரீ வாதிராஜர் உடுப்பியில் உள்ள இடத்தை தந்தது பதினாறாம் நூற்றாண்டு. அந்த இடத்தில் ஸ்ரீ ராகவேந்திரர் தங்கியிருந்தது பதினேழாம் நூற்றாண்டு. ஸ்ரீ ராகவேந்திரர் கிருஷ்ண மடத்திற்கு சென்று ஸ்ரீ கிருஷ்ண தரிசனம் செய்தது போக மற்ற நேரங்களில் அந்த இடத்தில் தான் அமர்ந்து கிரந்தங்களை எழுதினார். அமர்ந்து கொண்ட இடத்திலிருந்தே ஸ்ரீ கிருஷ்ணரை தரிசிக்கும் வண்ணம் அந்த இடம் அமைந்திருந்தது வெகு அற்புதம். அஷ்டமடங்கள் எதிலிருந்தும் இவ்வாறு கிருஷ்ணரை நோக்கியவாறு அமருதல் முடியாது. இதெல்லாம் கூட அதிசயமில்லை. ஸ்ரீ ராகவேந்திரர் எங்கு அமர்ந்து கிருஷ்ணரை தரிசித்தவாறு கிரந்தங்களை எழுதினாரோ அந்த இடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மிருத்திகா பிருந்தாவனம் ஸ்ரீ ஸ்ரீ சுசிலேந்திர தீர்த்தரால் பதினைந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் அஷ்டமடங்களை சேர்ந்த சில பீடாதிபதிகளின் முன்னிலையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு தற்போது ஒளிவீசி திகழ்கிறது. பதினேழாம் நூற்றாண்டில் தான் அமர்ந்து எழுதிய இடத்தில் அமர்ந்து கொண்டும் கிருஷ்ணரை தரிசிக்க முடிந்த இடத்தில் இந்த இருபதாம் நூற்றாண்டில் மிருத்திகா பிருந்தாவன ரூபியாய் எழுந்திருப்ப எழுந்தருளியிருப்பது எவ்வளவு அற்புதமானது. அந்த பிருந்தாவனமும் ஸ்ரீ கிருஷ்ணரையே பார்த்தவாறு உள்ளது. மானசீகமாக நம் மனத்துள் நினைத்தாலே ஸ்ரீ ராகவேந்திரரே பிருந்தாவனத்துள் இருந்து அமர்ந்து அருள் பாலிப்பதை போன்ற பிரமை நமக்கு அகத்துள் ஏற்படும்.
உடுப்பி விக்கிரகம் துவாபர யுகத்தில் கிருஷ்ணனை ஆணையிட்டு தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவினால் செய்யப்பட்டது போல ஸ்ரீ ராகவேந்திரர் பூஜிக்கும் ஸ்ரீ மூலராமர் விக்கிரகம் கூட விஸ்வகர்மாவினால் செய்யப்பட்டதுதான். ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவனம் எழ பூஜகர் காரணமாக இருந்ததைப் போல பாப்பாரப்பட்டியிலே எழ ஒரு கா குடும்பமே காரணமாக இருந்திருக்கிறது. அந்த குடும்பத்திற்கு முதலில் தனது மகிமையை புரிந்து அதன் மூலம் தானும் அவ்வூரிலே எழுந்தருளும் வைபவம் இருக்கிறதே, அது மிகவும் வித்தியாசமானது. பாவம், பிஞ்சு குழந்தையை வைத்துக்கொண்டு அவர்கள் அலைந்த அலைச்சலும் அதற்கு ஸ்ரீ ராகவேந்திரர் அருள் புரிந்ததும் நம் கண்களை ஈரமாக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் ஸ்ரீரங்கத்திலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறில் உடுப்பியிலும் எழுந்தருளிய ஸ்ரீ ராகவேந்திரர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் பாப்பாரப்பட்டியில் எழுந்தருளப் போகும் அந்த அரிய நிகழ்ச்சியை அடுத்ததாக நாம் காண்போம். வாரீர். மந்திராலயம் செல்லும் வழி பிற செல்லுங்கள், வழி பிறக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது தருமபுரி மாவட்டம் பழைய பாப்பாரப்பட்டி என்னும் பாப்பாரப்பட்டி அக்ரஹாரம். தருமபுரியிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் கிராமத்திற்குரிய லட்சணங்களும் நகரத்திற்குரிய அவசர கதியும் கொண்ட பாப்பாரப்பட்டியிலிருந்து இன்னும் ஒரு கிலோமீட்டர் தூரம் ஓசூர் செல்லும் பாதையில் சென்றால் இன்றைய நிலையிலும் அமைதி தவழும் அற்புதமான பழைய பாப்பாரப்பட்டியை அடையலாம். அந்த அக்ரஹார பாப்பாரப்பட்டியிலே காலெடுத்து வைத்தாலே மனதிலே ஜில்லென்ற ஒரு குளுமை, நெஞ்சினை லேசாக்கும் ஒரு இனிமை, பாரம்பரியத்தை பறைய பரியத்தை பறைசாற்றும் ஒரு தொன்மை. இந்த விஞ்ஞான யுகத்திலும் வருணாசிரம முறை மாறிவிட்ட போதிலும் கல்விக்காக உத்தியோகத்திற்காக கிராமங்களை விட்டு நகரங்களை நோக்கி பலர் செய்கின்ற செல்கின்ற இன்றைக்கும் கூட பாப்பாரப்பட்டி அக்ரஹாரம் மெருகு மாறாமல் அக்ரஹாரமாகவே இருப்பது வெகு அபூர்வம் அல்லவா? அந்த காலத்தில் ஒரு கிராமம் என்றால் ஊரின் நடுவே ஒரு கோயில், அந்த கோயிலை ஒட்டி அக்ரஹாரங்கள், அதைத் தொடர்ந்து குடியானவர்கள், கிராமத்தின் எல்லையில் கிராம தேவதைகள், அதை அடுத்து வயலும் நீர்நிலைகளும் கொண்டு கம்பீரமாக இருக்கும். அந்த ஊரில் உள்ளோருக்கு பெரும்பாலும் அவரவர்களுக்கே நிலன் புலன்கள் இருக்கும், அல்லது அந்த ஊரிலேயே மற்ற மிராசுதாரர்களின் வயல்களிலே வேலை இருக்கும். அதாவது ஊர் மக்களின் உழைப்பு அந்த ஊருக்கே பயன்படும். ஆனால் காலப்போக்கில் இவையெல்லாம் மாறிவிட்டதெனவோ கண்கூடு. சமீபத்தில் சென்றிருந்த போது கூட பல வீடுகள் இடிந்தும் சில வீடுகள் இருந்த இடம் தெரியாமலும் சில வீடுகள் கைமாறியும் போயிருந்தன. இப்போது அங்கொன்றும் இங்கொன்றும் சில வீடுகள் அவ்வளவே. ஆனால் பழைய பாப்பாரப்பட்டி அக்ரஹாரத்தில் இன்னும் அறுபது மாத்வ குடும்பங்கள் நான்கு அக்ரஹாரங்களில் இருப்பதை பார்த்து மிகுந்த பிரமிப்பு ஏற்படும். பாப்பாரப்பட்டியின் மேற்கே பசுமை சூழ்ந்த மலைத்தொடரும் வயல்வெளிகளும் அபீஷ்ட வரதராஜர் சந்நிதியும் ஸ்ரீ ராகவேந்திரர் பிருந்தாவனமும் வெகு அழகு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தில் தான் இங்கே ஸ்ரீ ராகவேந்திர மிருத்திகா பிருந்தாவனம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் வாக்கில் பி ஏ கிருஷ்ணராமை ராமகிருஷ்ணய்யர் என்பார் அக்ரஹார பாப்பாரப்பட்டியிலே மிகப்பெரிய மிட்டாதாரராக விளங்கினார். பதினெட்டு கிராமங்களுக்கு இவர்தான் மிட்டா ஜமீன். இவருக்கு ஏழு ஆண் மக்கள், இரண்டு பெண் குழந்தைகள். எல்லாவித சம்பத்துக்களுடனும் குடும்பம் சீரும் சிறப்புமாய் விளங்கியது. மக்களுக்கெல்லாம் உரிய பருவம் வந்ததும் உபநயனம், திருமணம் போன்றவற்றை செய்து வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு வாக்கில் பி ஏ ராமகிருஷ்ணய்யரின் மூத்த மகன் பி ஆர் அச்சுதையர் கூட்டு குடும்பத்தின் முழு பொறுப்பையும் ஏற்று எல்லோருக்கும் அனுசரணையாக இருந்து வந்தார். ஆறாவது குமாரர் பி ஆர் கிருஷ்ணமூர்த்தி ராவ், ஏழாவது குமாரர் P R Srinivasarao. P R Krishnamurthy Rao தனது மாமன் மகள் சீத்தம்மாவை அந்த கால முறைப்படி பால்யத்திலேயே விவாகம் செய்து கொண்டார். ஆனால் பூப்படையும் முன்பே சீத்தம்மை இறந்ததால் சீத்தம்மையின் தங்கை கல்யாணியை கிருஷ்ணமூர்த்தி மறுவிவாகம் செய்து கொண்டார். ஆனால் பதினைந்து ஆண்டுகளாகியும் இவர்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருந்தது. இவருக்காவது குழந்தை இல்லையே என்ற மனக்குறை மட்டும் இருந்தது. ஆனால் இவரின் தம்பி ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீனிவாசராவ் நாமகிரி அம்மாள் தம்பதியருக்கு பல குழந்தைகள் பிறந்து பிறந்து இருந்தன. இல்லை என்பது ஒரு குறை, பிறப்பதும் இறப்பதும் என்பது மகா கொடுமை. அந்த கொடுமையை ஸ்ரீனிவாசராவ் தம்பதியர் அனுபவி அனுபவித்து வந்தனர். எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவுண்டு என்பது போல தெய்வ அருளால் நாமகிரி அம்மாள் மீண்டும் கருவுற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நாமகிரி அம்மாள் ஒரு ஆண்மகவை ஈன்றெடுத்த போது இந்த குழந்தையாவது தங்க வேண்டுமே என்ற ஆதங்கம்தான் எல்லோருக்கும் ஏற்பட்டது. குழந்தைக்கு அதன் பாட்டனாரின் பெயரான ராமகிருஷ்ணன் என்பதை சூட்டி அவரை போல் இவனும் தழைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டனர். ஆறு மாதம் ஆயிற்று. குழந்தைக்கு ஒன்றும் இல்லை. இது தங்கிவிடும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. ஆனால் பத்து மாதமாகியும் குழந்தை எழுந்து நிற்காதது கண்டு, அந்த மாதத்திற்கான விளையாட்டுகள் இல்லாதது கண்டு குடும்பத்திலோருக்கு விசனம் ஏற்பட்டது. பின்னர் வைத்தியரிடம் சென்று காண்பித்த போது குழந்தைக்கு வயிற்றில் ஈரல் கட்டியிருப்பது தெரிய வந்தது. அவரும் சுமார் ஓராண்டு காலத்திற்கு மேல் ஏதேதோ வைத்தியம் செய்தும் நோய் குணமாகவில்லை. மாறாக வயிறு பெருத்து குழந்தையால் எழுந்து நடக்க முடியாது போயிற்று. தவழ வேண்டிய வயதில் குழந்தை தவழ்ந்தால் அது அழகு. ஆனால் துள்ளி ஓட வேண்டிய வயதில் அமர்ந்த இடத்திலிருந்து நகர முடியாதிருந்தால் பெற்றவர்களுக்கு எவ்வளவு வேதனையும் விரக்தியும் இருந்திருக்கும். காலம் உருளவே குழந்தைக்கு இப்போது வயது இரண்டிற்கு மேல் ஆகிவிட்டது. இனியும் பொறுத்து பயனில்லை என்று முடிவெடுத்து இதை போன்ற நோய்க்கு சிகிச்சை அளிப்பதில் நிகரற்று விளங்கிய ஜிம்மி வெங்கட்ரமணையாவிடம் காண்பிப்பதற்காக குழந்தையை அழைத்து கொண்டு சென்னைக்கு வந்தனர். அவரும் பாவம் ஓராண்டு காலம் வைத்தியம் செய்து பார்த்தார். கொஞ்சமும் முன்னேற்றம் இல்லாததால் இது வைத்தியத்தால் சரியாகும் என்று எனக்கு தோன்றவில்லை என்றதும், நீங்களே இப்படி சொல்லிவிட்டால் நாங்கள் வேறு யாரிடம் சென்று காண்பிப்பது, நீங்கள்தானே இத்துறையில் தலை சிறந்து விளங்குகிறீர்கள் என்று பெற்றோர் கதறியதைக் கண்டு வெங்கட்ரமணர் ஐயாவிற்கு விழியோரங்களில் நீர் கசிந்தது. சிறிது நேரம் மௌனத்திற்கு பிறகு, நான் ஒரு உபாயம் சொல்கிறேன், வேண்டுமானால் முயற்சித்து பாருங்கள் என்றார் டாக்டர். சொல்லுங்கள் டாக்டர், சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் ஏற்கிறோம். பல பிள்ளைகளை பறிகொடுத்த எங்களுக்கு இந்த பிள்ளை நிலைத்ததே பெரும் பாக்கியம். நிலைத்த பிள்ளை இப்போது தன் சொந்த காலில் கூட நிற்க முடியாமல் முடியாமல் அவதிப்படுகிறதே. மூன்று வயது குழந்தையாததால் தூக்கிச் செல்கிறோம். இந்த வி வியாதி குணமாகாது தொடர்ந்தால் குழந்தையின் எதிர்காலத்தை நினைத்து பார்க்கவே மனம் அஞ்சுகிறது டாக்டர், அஞ்சுகிறது. ஆதலால் தாங்கள் எந்த உபாயம் சொன்னாலும் அதை நிச்சயம் ஏற்கிறோம், சொல்லுங்கள் என்றனர் பெற்றோர். இதை போன்ற வியாதிகள் பலவற்றை எனது மருத்துவம் குணப்படுத்தியிருக்கிறது. ஆனால் உங்கள் குழந்தைக்கு மருத்துவம் எடுபடவில்லை. நோயும் முற்றிவிட்டது. இனியும் வைத்தியம் வைத்தியம் என்று வேறு யாரிடமாவது செல்வதற்கு பதில் நான் சொல்வதை செய்யுங்கள், பலன் கிடைக்கும். அதைத்தான் சொல்லுங்கள் டாக்டர், ஆவலாக இருக்கிறோம்.
மனித சக்தியால் முடியாதது தெய்வ சக்தியால் முடியும் என்பார்கள். அந்த தெய்வ சக்தி நிரம்ப பெற்ற ஒரு மகான் மந்திராலய க்ஷேத்திரத்திலே இன்னமும் ஜீவனோடு பிருந்தாவனத்துள் அமர்ந்து அருள் பாலித்து வருகிறார். அவர்தான் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள். நீங்கள் குழந்தையை அழைத்து கொண்டு மந்திராலயம் சென்று சேவை செய்தால் அவர் நிச்சயம் அருள் பாலிப்பார். மந்திராலய க்ஷேத்திரத்திற்கே பல பெருமைகள் உண்டு. அந்த புனித பிரதேசத்திற்கு சென்று ஸ்ரீ ராகவேந்திரரிடம் உங்கள் பாரத்தை இறக்கி வைத்து விடுங்கள். உங்கள் குழந்தைக்கு நிச்சயம் குணமாகும் என்றதும் பெற்றோரின் உள்ளத்தில் நம்பிக்கை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. உடனே ஊருக்கு திரும்பி தமது சகோதரர்களிடம் கலந்து பேசி மந்திராலயம் செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்தனர் ஸ்ரீனிவாசராவ் நாமகிரி தம்பதியினர். இவர்களுடன் ஒரு உதவிக்கு ஒருவரும் செல்வதாக முடிவாகியது. ஸ்ரீனிவாசராவின் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி ராவிற்கு குழந்தை இல்லாத குறை இருந்தது. அதனால் தாமும் மந்திராலயம் செல்லலாமே என்ற எண்ணம் எழுந்தது. ஆனால் நிர்வாக காரியங்களை அவர் கவனித்து வந்ததால் தனது மனைவி கல்யாணியை மட்டும் மந்திராலயத்திற்கு அனுப்புவது என்று தீர்மானித்தார். ஸ்ரீனிவாசா, இங்குள்ள வேலைகளை நான் கவனித்துக் கொள்கிறேன். எத்தனை நாட்கள் ஆனாலும் ஸ்ரீ ராகவேந்திரரிடம் மன்றாடி குழந்தை ராமகிருஷ்ணனுக்கு இருக்கும் வியாதியை குணமாக்கி கொண்டு வா. நாமகிரிக்கு துணையாக கல்யாணியும் இருக்கட்டும் என்று நால்வரையும் மந்திராலயத்திற்கு அனுப்பி வைத்தார் கிருஷ்ணமூர்த்தி ராவ். அங்கே மந்திராலயத்திலே ஸ்ரீ ராகவேந்திரர் காட்சி கொடுத்து அனுகிரகிக்கும் அற்புதம் இருக்கிறதே. குருராஜர் யாருக்கு காட்சி தந்தார்? இந்த நிகழ்ச்சியை படித்தால் நெஞ்சத்தில் நெஞ்சம் பரவசத்தில் விரியும். இந்த நிகழ்ச்சியை நாம் அடுத்த வீடியோவில் காண்போம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. நன்றி.